கிருஷ்ணகிரியில் வாகன சோதனையின் போது ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. காவேரிப்பட்டினம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் அருகே தேர்தல் பறக்கும் படையினரின் வாகன தணிக்கையின் போது இந்த தங்கம் பிடிபட்டுள்ளது. உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட தங்கத்தை பறிமுதல் செய்து அதிகாரிகள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரியில் வாகன சோதனையின் போது ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பு கொண்ட தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், இது பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. அதாவது மக்களவை தேர்தல் வந்து தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் தற்போது அந்த தேர்தல் விதிமுறைகள் வந்து அமலில் இருக்கக்கூடிய இந்த நிலையில வாக்காளர்களுக்கு பரிசு பொருட்களோ அல்லது மற்ற பொருட்களோ வழங்கக்கூடாது என்பது விதியாக இருக்கிறது. இதனை தடுக்கும் விதமாகத்தான் மாநிலம் முழுவதும் இந்த தேர்தல் பறக்கும் படையினர் வந்து தீவிர வாகன தணிக்கையில் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலை கூட நம்ம பார்த்தோமானால் கர்நாடகா மாநிலம் மற்றும் தமிழக மாநிலம் இந்த ஜூஜுவாடி பகுதியில வந்து கிட்டத்தட்ட பதினைந்து கோடி மதிப்பிலான தங்கமானது பறிமுதல் செய்யப்பட்டது. அதற்கான ஆவணங்கள் என்பது இல்லாததால் இந்த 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 பொருட்கள் அனைத்தும் இந்த தங்கமானது பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில தற்போது கிருஷ்ணகிரி அருகே இருக்கக்கூடிய இந்த காவேரிப்பட்டினத்துல வட்டார வளர்ச்சி அலுவலகம் எதிரே வந்து பறக்கும் படையினர் வந்து ஒரு குழு ஆக பிரிந்து அந்த பகுதியில் வந்து ஒரு தீவிர வாகன சோதனையில வந்து ஈடுபட்டிருந்த நிலையில சற்று முன்னதாக அங்க வரக்கூடிய ஒரு வாகனத்தை வந்து சோதனைத்ததில் அதுல வந்து பார்த்தோம்னா பெட்டிகளில், அதாவது சீல் வைக்கப்பட்ட மிகவும் பாதுகா பாதுகாப்பாக சீல் வைக்கப்பட்ட அந்த பெட்டிகளில் வந்து ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான அந்த தங்கம் இருந்ததாக தற்போது தகவல் வெளியாகி அது வந்து மிகவும் பெரும் பரபரப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் காலை பதினைந்து கோடி தங்கமானது பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில தற்போது ஐந்து கோடி எண்பத்தி எட்டு லட்சம் கிட்டத்தட்ட இருபது கோடி அளவிலான வந்து தங்கமானது தற்போது இந்த மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் தற்போது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
கிருஷ்ணகிரியில் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்ட தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பிரகாஷ்.